கையில் துப்பாக்கியோடு இருக்கீங்க.
ஆமாங்க, இது வந்து கலை நிகழ்ச்சி நடிக்கிறேங்க, மேடை நடன நிகழ்ச்சியில்.
ஆ ஆ
இது வந்து ஒரு டம்மி துப்பாக்கிங்க.
சரிங்க.
இது வந்து ந நல்லா நசுக்குனா உடஞ்சிருங்க.
ஆ
ஒரு பொய்யான துப்பாக்கி தான் நிகழ்ச்சிக்காக வச்சுருக்கிறேங்க.
ம்
ஒரு நூற்றம்பது மேடையில் நடிச்சிருக்கிறேங்க. சந்தனக்காடு தொடரோட அந்த வேலாய் வேலாய் பாட்டு தான் நடிக்கிறேங்க. வீரப்பனார் மாதிரி வேஷம் போட்டு நடிக்கிறதுக்கு இது உங்களுக்கு சரியாக இருக்கும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு ஒரு நண்பர் வந்து பக்கத்து ஊர் கூட்டிகிட்டு போனாருங்க.
ம் ம்
அங்கே நடிச்சுங்க. அப்புறம் அந்த வீடியோ வெளியில் போச்சு. அதுக்கப்புறம் எல்லா ஊர்லேயும் வாய்ப்பு வந்ததுங்க. எனக்கு வந்து வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் நிகழ்ச்சி இருக்குதுங்க. மற்ற நாள் வந்து எங்கள் தோட்டத்தில் வேலை செய்வோங்க. தோட்டத்தில் வந்து பருத்தி போட்டிருக்கிறோம், அந்த வேலை செய்கிறோங்க. மீதி இருக்கிற நாள் தான் நிகழ்ச்சி போகிறோங்க. அறுபது வயசு எழுபது வயசு அந்த பெரியவங்களுக்கு என்ன ஒரு மதிப்பு மரியாதை இருக்குமோ அந்த மாதிரி நமக்கு ஒரு ம மதிப்பு மரியாதை.
இது வந்து அஞ்சாறு மாதம் ஆயிடுச்சுங்க.
ஆ, ஆறாவது மாதம் நடக்குதுங்க. நாட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் தான்.
ம் இது ஃபுல்லாக போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா.
வணக்கங்க, நல்லா இருக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேங்கண்ணா. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை சந்திச்சது, மீண்டும் இன்னைக்கு சந்திச்சிருக்கேன்.
ஆமாங்க
கையில் துப்பாக்கியோடு இருக்கீங்க.
ஆமாங்க. இது வந்து கலை நிகழ்ச்சி நடிக்கிறேங்க, மேடை நடன நிகழ்ச்சியில்.
ஆ ஆ
இது வந்து ஒரு டம்மி துப்பாக்கிங்க.
சரிங்க.
இது வந்து ந நல்லா நசுக்குனா உடஞ்சிருங்க.
ஆ
ஒரு பொய்யான துப்பாக்கி தான் நிகழ்ச்சிக்காக வச்சுருக்கிறேங்க.
ம் ஸோ இப்போ நிகழ்ச்சியெல்லாம் நிறைய நான் கலந்துக்கிறீங்களா?
ஆமாங்க, இப்போ வந்து ஒரு வருஷமாக நிகழ்ச்சி நட நடிச்சிட்ருக்குறேங்க.
ம்
ஒரு நூற்றம்பது மேடையில் நடிச்சிருக்கிறேங்க. சந்தனக்காடு தொடரோட அந்த வேலாய் வேலாய் பாட்டு தான் நடிக்கிறேங்க.
ம்
அவர் மாதிரி தோற்றமாக இருக்கிறதுனால மேடைகள் வந்து நிறைய வாய்ப்பு கொடுக்குறாங்க, நடிச்சிருக்கிறாங்க, தொடர்ந்து நடிச்சிட்டு வாங்க. நம்ம வீடு தோட்டம் எல்லாம் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஸோ அதுதான் நம்ம வீடு இல்லைங்களாண்ணா?
ஆ, அதுதான் நம்ம வீடுங்க.
சரி சரி. தோட்டம் வந்து அப்படியே பேக் சைடுங்களா?
ஆ, தோட்டம் வந்து அதுக்கு பின்னாடி பேக் சைடு பின்னாடி இருக்குங்க.
ம்
பழைய வீடுங்க, அப்பா கட்டின வீடு. அப்பா அவர் விருப்பப்படி கட்டின வீடுங்க.
சரி சரி. இப்போ குமிஞ்சு போகணுன்னா கூட இப்படி தலை குமிஞ்சு தான் போகணும் இல்லைங்களா?
அவர் அந்த நாள் ஆமாங்க, இது பழைய கிராமத்து வீடுங்க, குடிசை வீடு.
ஆ ஆ
அது அப்படியே இருந்து பழகிட்டோம். நான் வந்து கார்மெண்ட்ஸில் டெய்லருங்க.
ம்
அப்புறம் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேங்க. இப்போ கார்மெண்ட்ஸ் டெய்லர் வேலை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேங்க.
ம்
விவசாய வேலையும் இந்த நடன நிகழ்ச்சி கலை நிகழ்ச்சி தான் தொடர்ந்து போகிறேங்க. எனக்கு வந்து வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் நிகழ்ச்சி இருக்குதுங்க. மற்ற நாள் வந்து எங்கள் தோட்டத்தில் வேலை செய்வோங்க. தோட்டத்தில் வந்து பருத்தி போட்டிருக்கிறோம், அந்த வேலை செய்கிறோங்க. மீதி இருக்கிற நாள் தான் நிகழ்ச்சி போகிறோங்க.
பார்க்கும்போது கொஞ்சம் சின்ன பையனாட்ட தான் இருக்கீங்க. அப்படி ஒன்றும் ரொம்ப வயசானவராட்டையும் தெரியல. இப்போ உண்மையாலுமே உங்களுக்கு வயசு எவ்வளோ தான் ஆகுது?
இப்போ எனக்கு முப்பத்தொம்பது வயசுங்க.
ம்
ஆனால் பார்த்தா அப்படி தெரியாதுங்க, கொஞ்சம் கம்மி வயசு மாதிரி தான் தெரியும்.
ம்
ஆனால் முப்பத்தொம்பது வயசு ஆ ஆயிடுச்சு.
முப்பத்தொம்போது வயசு ஆயிடுச்சுங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு முப்பத்தி மூணு வயசு அந்த மாதிரி தான் இருக்குது பார்த்தா.
ஆமாங்க, எல்லோரும் அப்படி தான் சொல்லுவாங்க, முப்பது வயசு அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
ம் சரி சரி. இப்போ உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்களா?
ஆ ஆயிடுச்சுங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணுங்க.
ஆ
பையன் காலேஜ் படிக்கிறாங்க, பொண்ணு எயித்து படிக்கிறாங்க.
ம் எல்லாம் இங்கே பக்கத்துலேயே தான் படிக்கிறாங்க.
ஆ, பக்கத்துலேயே தான் ஸ்கூலு.
சரி சரி.
பையனும் பக்கத்து காலேஜ் தான் போகிறாங்க.
ம். ஆனால் இப்போ நீங்கள் முதல் முறை எப்போ இந்த மீசை வந்து வளர்க்க ஆரம்பிச்சிங்க? இந்த மீசைக்குரிய வரலாறு என்ன?
இது வந்து இந்திய பாரம்பரிய மீசை தாங்க. இது கர்நாடகாவில் வந்து கெம்பக்கவுடா அவர் வந்து இந்த மாதிரி மீசை வச்சுருப்பாருங்க. அப்புறம் இந்த மாதிரி பெரிய மீசை வச்சுருந்தது வீரப்பனார் தான் வச்சுருந்தாருங்க. அவரோட அடையாளமாகவும் இருக்கணும்னு தான் அப்படி வச்சாங்க. சும்மா அது வந்து ஒரு விளையாட்டாக வச்சது தாங்க.
ம்.
ஆனால் மூஞ்ச வந்து கொஞ்சம் ஒரு சாயல் அவர் மாதிரி அப்படி வந்து மாறிடுச்சுங்க.
ம்.
இது அதுக்கப்புறம் வந்து நடன நிகழ்ச்சியில் வாய்ப்பு வந்ததுங்க. வீரப்பனார் மாதிரி வேஷம் போட்டு நடிக்கிறதுக்கு இது உங்களுக்கு சரியாக இருக்கும், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு ஒரு நண்பர் வந்து பக்கத்து ஊர் கூட்டிகிட்டு போனாருங்க.
ம். ம்.
அங்கே நடிச்சுங்க. அப்புறம் அந்த வீடியோ வெளியில் போச்சு. அதுக்கப்புறம் எல்லா ஊர்லேயும் வாய்ப்பு வந்ததுங்க. வரதை வந்து வேண்டான்னு விடக்கூடாது அப்படின்னு தான் அப்புறம் நடிச்சுங்க. ஒரு பதினஞ்சு ஊரில் ஈரோடு மாவட்டம் ஃபுல்லாக நடித்தேன். தருமபுரி மாவட்டத்தில் வந்து ஐம்பது ஸ்டேஜ் பண்ணியிருக்கிறாங்க. பன்னெண்டு மாவட்டம் நடிச்சிருக்கிறேங்க. ஒரு நூற்றம்பது மேடை நடிச்சிட்டேங்க. இது வரல எல்லாமே வச்சுருக்கிறேங்க.
ம்.
எந்தெந்த ஊர் போனேன் எல்லாமே எழுதி வச்சுருக்கிறேங்க.
ஒரு ஸ்டேஜ் நடித்தோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்கண்ணா?
இது வந்து நான் கலை காணிக்கை அந்த மாதிரி தான் நினைக்கிறேங்க. ஒரு சிலர் இந்த மாதிரி நடிக்கிறவங்க இவ்வளோ பேமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறாங்க. நான் அந்த மாதிரி வந்து எனக்கு இவ்வளோ பேமெண்ட் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்குறது இல்லைங்க. போய் வர செலவு அந்த மாதிரி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி தான் கிடைக்குங்க. நான் அதை அவ்வளோ ஒன்றும் பெருசாக நான் விரும்பிக்கிறது இல்லைங்க. அவங்க அவங்களே வந்து ஒரு பேமெண்ட் கொடுப்பாங்க, அதை அப்படியே வாங்கிக்கிறாங்க. நான் வந்து வீரப்பனார் கெட்டப்பு அந்த வேஷம் போட்டுட்டு அதுக்கு வந்து பேமெண்ட் வந்து சொல்லி வாங்குறது அது சரியாக இருக்காதுங்க. ஒரு அடையாளமாக தான் நடிக்கிறேங்க, நான் வருமானத்துக்காக நடிக்கலைங்க.
இப்போ வீட்டில் இருக்கும்போது வீட்டு வேலைகள் செய்யும் போதுமே இந்த யூனிஃபார்மில் தான் இருப்பீங்களா எப்படி?
இல்லை, ஒரு சில நேரம் அந்த மாதிரி யூனிஃபார்மோடு தான் இருப்பாங்க.
ம்.
அது ரொம்ப இந்த மாதிரி விரும்பி இருந்துட்டேங்க, விருப்பம்தாங்க.
ம்.
ஒரு சில நேரங்கள்ல அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. தோட்ட வேலை செய்யும்போது அந்த மாதிரி இருக்க முடியாது.
ம்.
மற்ற நேரங்களில் அந்த மாதிரி இருக்குங்க.
ஸோ இப்போ உங்கள் பூர்வீகமே இந்த அந்தியூர் தானுங்களா?
உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் வந்து ஏ குமாரமங்கலம், அதுக்கு பக்கத்தில் ஒரு ஐயனார் கோயில், குலதெய்வ கோயில் இருக்குங்க.
ம்.
அதுதான் எங்களோட ஆதி பூர்வீக பூர்வீகமாக இருந்திருக்குங்க.
ம். வெளியில் பார்க்கக்கூடிய பொதுமக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய மீசை வச்சுட்டு இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு போகும்போது?
அது திடீர்னு பார்க்கும்போது அவ்வளோ ஒன்றும் சரியாக அடையாளமாக தெரியாதுங்க.
ம்.
இது மேலே ஒரு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அது கேட்பாங்க, அவர் மாதிரி மீசை வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். ஆ.
அப்புறம் அது ஒரு விருப்பத்துக்காக தான் நிக நிகழ்ச்சி நடிக்கிறோங்க.
ம்.
அப்புறம் நிகழ்ச்சியில் பார்க்குறவங்களும் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வீடியோ பார்த்துக்கிறோம், உங்கள் வீடியோலாம் பார்த்துக்கிறோம், அவர் மாதிரியே நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நிறைய பேர் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
ஒரு புது பழக்கம், ஒரு அறிமுகம் அந்த மாதிரி கிடைக்குங்க. அறுபது வயசு எழுபது வயசு அந்த பெரியவங்களுக்கு என்ன ஒரு மதிப்பு மரியாதை இருக்குமோ அந்த மாதிரி நமக்கு ஒரு ம மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. அது வந்து இந்த சின்ன வயசில் அது கிடைக்கிறது ரொம்ப ஒரு வர மாதிரி நினைக்கிறேங்க. அது எல்லாத்துக்கும் அந்த மாதிரி கிடைச்சிடாது. நாங்கள் இருக்கிறது வந்து தமிழ்நாடோட எல்லை தாங்க.
ம்.
எங்களுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து தமிழ்நாடு மலைங்க. அதுக்கு அந்த பக்கம் கர்நாடக மலைங்க. நாங்கள் இருக்கிறது அந்த மலை அடிவாக இருந்தாங்க.
ம்
ஒரு அரை அரை கிலோமீட்டர் தாங்க எங்கள் வீட்டுக்கும் மலைக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் தான்.
ம்.
இந்த மலையில தான் வீரப்பனார் வந்து வாழ்ந்துருக்கிறாரு.
ம்.
ஆனால் அவ்வளோ ஒன்றும் எங்களுக்கு அப்போ படிக்கிற வயசுனால தெரியாதுங்க.
ம்.
மலைக்குள்ளே வாழ்ந்துருக்கிறாரு, அவரோட எல்லைக்குள்ளே அது இருந்துட்டார். நாங்கள் அப்படியே கிராமத்துக்குள்ளேயே இருந்துட்டோம்.
சரி, கண்டிப்பாக.
கதை கேட்டு வளர்ந்ததுனால அந்த ஒரு ஆர்வங்க.
மக்களால் செல்லமாக குட்டி வீரப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம அந்தியூர் Sengotaiyan அவர்களை பற்றின நிறையா தகவல்கள் பார்த்துருந்தோம். ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.